ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். பெண்களுடைய சாபமோ என்னமோ தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, Recent டைம்ஸ்ல அவங்களுக்கு ஆண்களால நடத்தப்படுற விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கொடுமையா தானே இருக்கு. கொல்கட்டா கேஸ் பார்த்திருப்போம். நம்ம ஊர்ல தர்மபுரி அந்த கேஸ் பார்த்திருப்போம். அது போக வந்து ரீசென்ட்டா மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அங்க இருக்கிற ஆக்ட்ரஸ்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு அ கஷ்டங்கள தாண்டி எவ்வளோ வந்துட்டு அஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்திருக்காங்கன்றதும் வந்துட்டு இப்போ ரீசென்ட்டா போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கிற இந்த டைம்ல, அதனால என்னமோ தெரியல பேசிக்கா, ஏதாவது சாபம் கீதம் விட்டாங்களா என்னமோ தெரியல. ஃபியூச்சர்ல வரும் காலங்கள்ல வந்துட்டு ஆண் இனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமே வந்துட்டு வரலாறா தான் இருக்குமே தவிர, நடைமுறையில ஆண் இனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெண்டரே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை சார்ந்த ஒரு ஒரு மெடிக்கல் மேகசின் வந்து ஒரு ரிப்போர்ட்டா குடுத்திருக்கிறாங்க. இல்ல புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, வரும் காலங்கள்ல வந்து ஃபியூச்சர்ல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆண் இனம் பேசிக்கா மேல் அப்படின்றது ஒரு ஜெண்டர் இல்லைங்களா? ஸோ அந்த ஜெண்டரே இல்லாம போயிடும். வெறும் இந்த உலகத்துல வந்து பெண்கள் மட்டும் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. How is it possible? How is it பாசிபிள்னு கேட்டீங்கன்னா, வெல் அது வந்துட்டு பாசிபிள் ஆகறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃபாக்ட் அந்த நியூஸ் வந்துட்டு ரொம்ப புது நியூஸ்லாம் சொல்ல முடியாது. பேசிக்கா நான் வந்து டுவெல்த்ல பயாலஜி தான் படிச்சேன். ஸோ அப்பவே வந்து எங்களோட புக்ஸ்லாம் வந்து அதுக்கான சில விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. பட் இன்னைக்கு திருப்பி அதை வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலி how எப்படி வந்துட்டு ஆணினம் இல்லாம போக போகுது, ஏதாவது பெரிய ஆண்களுக்கு நோய் பரவ போகுதா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, வெல் இது வந்து கொஞ்சம் பயாலஜி கிளாஸ் மாதிரி தான் இருக்கும். நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்போ தான் நான் உள்ள வரேனே. ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பயாலஜி கிளாஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி அ புரியாத மாதிரி இருக்கலாம். பட் நான் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்றதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேனே. குறிப்பாக ஒரு ஹியூமன் பீயிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க பாடியில் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து இருபத்தி மூணு ஜோடி, அதாவது டுவெண்ட்டி த்ரீ பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த குரோமோசோம்ஸ் தான் இந்த ஜெனடிக் இன்ஃபர்மேஷன்ஸு, ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், அந்த எல்லாம் பார்த்தா அந்த அந்த ரொம்ப அந்த ரகசிய ரகசியம்னு சொல்ல அந்த எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அதுக்குள்ளே தான் வந்துட்டு அடங்கியிருக்கும். அப்படி இருக்கும்போது குறிப்பாக இதை வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. அதாவது ஆண்களுக்கு அந்த குரோமோசோம்ஸ் வந்து எக்ஸ் ஒய் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வந்து இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸு எக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேயா? சூப்பர். இப்போ ஒரு குழந்தை வந்துட்டு பிறக்குது, புதுசா ஒரு குழந்தை வந்து உருவாகுது அப்படின்னா, அவங்களுக்கு ஆண்கள்ல இருந்து ஒரு பாதி செட் ஆஃப் குரோமோசோம்ஸ் வரும், பெண்கள்ல இருந்து ஒரு பாதி செட் ஆஃப் குரோமோசோம்ஸ் வரும். ஸோ இப்படி இந்த பாதி இந்த பாதி சேரும்போது நீ பாதி நான் பாதி நமக்கு ஒரு பாதி அப்படின்ற மாதிரி புதுசா ஒரு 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 பீயிங் வந்து உருவாகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வேளை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெண்களுக்கு X X type of chromosomes இருக்கும், ஆண்களுக்கு எக்ஸ் ஒய் இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஒருவேளை இவங்க ரெண்டுமும் வந்துட்டு ஃபியூஷன் நடக்கும்போது எக்ஸும் எக்ஸும் சேர்ந்து ஒரு இது ஜைகோட் அந்த எம்ப்ரியோ எல்லாம் ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்க வந்து ஒரு ஃபீமேலாக இருப்பாங்க, குழந்தையா சொல்கிறேன். அதே மாதிரி எக்ஸும் ஒய்யும் ரெண்டும் சேர்ந்து ஒரு ஜைகோட் அந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகி அஹ், வந்தாங்கன்னா அவங்க வந்து மேலாக இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நடைமுறையில் ஒரு பேசிக்கான ஒரு ஒரு பயாலஜி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இதில் சில கேள்விகள்லாம் வரும். அப்போ இப்போ எப்படிடா இப்போ இது இது சேர்ந்து அப்படின்ற, இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு ஜெண்டர் தானே, இப்போ அவங்கெல்லாம் எப்படி ஃபார்ம் ஆவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பொதுவா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் ரெண்டு விதமா சொல்லுவாங்கல்ல, காமனா சொல்றது. டிரான்ஸ் மென் சொல்லுவோம், டிரான்ஸ் விமன் சொல்லுவோம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஆப்போசிட்டா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது டிரான்ஸ் மென் அவங்களுக்கு எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்ஸும், டிரான்ஸ் உமன் அவங்களுக்கு எக்ஸ் ஒய் இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டா திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். அது நாளடைவில் வந்துட்டு அவங்க வளர வளர வந்துட்டு அது மாற்றங்கள் நடந்து அவங்க வந்துட்டு சோ அண்ட் சோ வந்துட்டு அவங்களுக்கு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதையும் தாண்டி இப்படி எக்ஸ் ஒய் தான் இருக்குமா, எக்ஸ் எக்ஸ் தான் இருக்குமா, இது மூணுலாம் ஒன்று சேராதுன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே இருக்குது. அது வந்து ஒரு சம் டவுன் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு டிஃபெக்டாகவும் சொல்லப்படுது. அப்படி அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ் எக்ஸ் ஒய்னு இருப்பாங்க, இல்லை எக்ஸ் ஒய் எக்ஸ்ன்னு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ் ஒய் எக்ஸ் வராதுங்க, எக்ஸ் எக்ஸ் ஒய் அப்படி அந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த மூணு மூணு பேசிக்காக இருக்கும் பேசிக்காக. ஸோ அப்படி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க ஜென்ரலாகவே வந்துட்டு ஒரு சில குறைபாடுகளோடு இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. நிறைய கேஸில் வந்துட்டு வெளியே தெரியாமல் கூட இருக்கும். வேறு ஏதாவது டெஸ்ட் இருக்கும்போது தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பட் வெளியே தெரியிற விஷயங்களா இருக்கும் இருக்கும் பட்சத்தில் வந்து ரொம்ப வந்துட்டு நார்மலாக நார்மலான ஹைட்டோட ரொம்ப ஹைட்டாக இருக்கிறது, விரல்கள்லாம் ஒரு மாதிரி நீட்டு நீட்டமாக ஒரு மாதிரி பிங்க் கலர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில பல விஷயங்கள்லாம் வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு சிண்ட்ரோமாக பார்க்கப்படும். பட் எனிவேஸ் இது வந்து பெருசாக ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அந்நியமான விஷயமா வந்துட்டு பார்க்கப்படல. ஓகே, ஒரு சிண்ட்ரோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இந்த ஜோடி, இந்த எக்ஸ் ஒய் குரோமோசோம் இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பயாலஜி படிக்கும்போது ஃபைவ் மார்க் கொஸ்டின்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போடுங்க, எங்கே போடுங்க, மேட்ச் பண்ணி போடுங்கலாம் அந்த மாதிரி வந்து ஸ்கூலில் வரும். சரி, ஓகே. இப்போ என்னடா பிரச்சனை, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இப்போ வந்து ஆமாம், இதுவும் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். பொதுவாக ஊர் சைடுலாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுவாங்க, அம்மா நல்லபடியாக நல்ல ஒரு ஆண் குழந்தையா வந்து பெற்று கொடுமா, நல்லா ஒரு பெண் குழந்தையா பெற்று கொடுன்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக நம்ம வந்து பெண்கள் கிட்ட தான் சொல்லுவாங்க, நம்மளுடைய ஆண்டிமார்கள், அத்தைமார்கள், அம்மாமார்கள்லாம், பாட்டிமார்கள் கூட. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது ஆணா பெண்ணா, அந்த பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணான்றதை முடிவு பண்ண வேண்டிய ஒரு பண்ண வேண்டிய அப்படின்னு ரொம்ப ஆணித்தனம்லாம் சொல்ல முடியாது. பட் முடிவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது வந்துட்டு ஆண்கள் தான் வந்துட்டு சொல்லணும். ஏன்னா அவங்கள தான் எக்ஸ் ஒய் இருக்கு இல்லையா. ஸோ எனிவேஸ் அவங்கள உள்ளே போய் எப்படி வந்துட்டு ஃபியூஷன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி தான் ஆணா பெண்ணா அப்படின்ற விஷயங்கள்லாம் வருது. சரி, ஃபைன். இப்போது எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்களுக்கு எக்ஸ் ஒய் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரெண்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ அதில் அந்த ஒய் குரோமோசோம் இருக்கு இல்லையா, அதோடைய அந்த ஒரு ஆயுள் காலம்னு சொல்லலாம், ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா அதோடைய அந்த ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா ஓவர் the period ரொம்ப வருஷங்களாகவே வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்கிறாங்க. இது இப்படியே இதே ரேட்டில் போயிட்டு இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு ஒரு காலத்துக்கு அப்புறம், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஒய் அப்படின்ற ஒன்றே வந்து இல்லாமல் போயிடும். ஸோ அதனால ஆண்களும் எக்ஸ் எக்ஸாக மாறிடுவாங்க. ஸோ பேசிக்காக வந்துட்டு அந்த ஆண் இனமே வந்துட்டு ஃபார்ம் ஆகாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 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 பாப்புலரான ஒரு மெடிக்கல் மேகசின் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு அதுவும் நான் வந்து என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ பேசிக்காக வந்து அந்த அந்த இதை ரிலீஸ் பண்ண அந்த மேகசின் பேர் பிஎன்ஏஎஸ்ன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்கிறாங்களா, இப்போ இதுதான் வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி போதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து டுவெல்த்தில் நானே படிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒய் குரோமோசோம்ஸ் வந்துட்டு அழிஞ்சிட்டே வருது, ஃபியூச்சரில் வந்துட்டு ஆண் இனம் அப்படின்னு ஒன்று வந்துட்டு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கேன். அதான் இவங்க வந்து திருப்பியும் ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சரி, ஓகே, என்னடா ஆண் இனமே இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் எப்பட்றா, அப்புறம் உலகமே அழிஞ்சிருமே. ஏன்னா வந்துட்டு ரெண்டு ரெண்டு ஒரு ஜெண்டர் இருந்தால் தானே ரீப்ரொடக்ஷன்லாம் நடக்கும். வெறுமனே பெண்கள் மட்டும் இருந்தாங்கன்னா எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எப்பவுமே இயற்கையாக நேச்சராக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் ஒரு வேக்கம், ஒரு எம்டி ஸ்பேஸ் ஏற்படுதுன்னா அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இன்னொரு விஷயம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்படின்ற பட்சத்தில் என்னடா என்னமோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொன்ன சிம்பிள் தான். ஆண் இனம் ஒரு வேளை அழிஞ்சு போகும் பட்சத்தில் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஜெண்டர், நம்ம இன்னும் பேர்லாம் வைக்க முடியாது, மேபி ஆண் பெண் அப்படின்னு நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இது வந்து ஒரு புதுசாக ஒரு ஜெண்டர் மேபி யாருக்கு தெரியும், மனுஷங்களும் வந்துட்டு என்ன சொல்கிறது, இப்போ பெண்கள்னா பெண்களுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்துட்டு எந்த ஒரு ஆண் துணையுமே இல்லாமல் ப்ரெக்னென்ட் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு மேபி ஃப்யூச்சரில் வரலாம். நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஒரு சும்மா யோசிச்சு பார்த்து சொல்கிறேன். அதையும் தாண்டி ஃப்யூச்சரில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ எவல்யூஷனில் வந்துட்டு அடுத்து மென் இல்லாமல் போக போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு ஹியூமன் கைண்டோடைய அடுத்த எவல்யூஷனு ஏஐ கூட சேர்த்தி வரப்போகிற அந்த ஒரு சிம்பியாட்ஸா அப்படி சொல்லலாமா, அந்த ஒரு அந்த ஒரு பீயிங்ஸ் தான் வந்துட்டு அடுத்த எவல்யூஷன் லெவலில் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூமன் ஜென்ரேஷனே வந்து இந்த என்ன சொல்கிறது, சாவில்லாத ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்கு. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இப்போ நிறைய நிறையா வந்து டெக்னிக்கல் வைஸாக மெடிக்கல் ஃபீல்டில் வந்து டெவலப்மெண்ட்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பயங்கரமாக போக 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 நாளை பின்ன ஃப்யூச்சரில் இறப்புன்ற விஷயமே ஒன்று இருக்குமா இல்லையான்றதும் வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாக தான் போயிட்டுருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இப்போ ஏஐ ஆல்ரெடி பிரெயின்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு சாவே இல்லாத ஒரு நிலையை தான் நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது புதுசாக ஒரு ஜெண்டர் வந்து ஆர் பெண்களே தங்களுக்குள்ளேயே வந்துட்டு அவங்களே செல்ஃப் ப்ரெக்னென்ட் ஆகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து வரலான்னு சொல்லிட்டும் நான் நம்புகிறேன். இதுக்கேற்ற மாதிரி நிறையா பல ரிசர்ச்சும் வந்து போயிட்டு இருக்கு. சரி, ஓகே, இது இந்த பிரச்சனை வந்துட்டு வர்றதுக்கு நிறைய வருஷங்கள் இருக்குது, ரொம்ப டைம் இருக்குது. இதை பற்றி இப்போ பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் வந்துட்டு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ மெயினாக வந்து அந்த ஒய் குரோமோசோம் குறைஞ்சிட்டே வருதுன்னு, அது எந்த ரேட்டில் குறைஞ்சிட்டு வருதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு அவ்வளோ ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்த அந்த ஒரு செட் ஆஃப் குரோமோசோம்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு வந்துட்டு அழிஞ்சு போச்சு. ஸோ பேசிக்காக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸு அதுக்கிட்ட இருந்த நிறையா ட்ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா அழிஞ்சிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட இப்போ வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தி மூணு தான் இருக்குது. இதுதான் வந்து ப்ரெசன்ட் சினாரியோ. இது என்னதான் வந்து ஒரு பிரச்சனையாக பேசப்பட்டாலுமே இன்னும் மெடிக்கல் ஃபீல்டில் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு ரொம்ப பரவலாக போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எசோசோஸ்பெர்மியா. என்னது புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆண்களுக்கு பேசிக்காக சிம்பிளாக சொல்லணும்னா அந்த மலட்டுத்தன்மை, அவங்களால வந்துட்டு ஒரு ஒரு விமனை வந்துட்டு ப்ரெக்னென்ட் பண்ண முடியாத, பேசிக்காக அவங்க ஸ்பெர்ம்ஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு கெப்பாசிட்டியோட வந்து இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க ரீசெண்டாக. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு நூறு ஸ்பெர்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்துட்டு ஆவரேஜாக வர டைமில் வந்துட்டு நாலே நாலு தான் வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நாலுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு ஒரு மாதிரி it's not in அவ்வளோ ப்ராப்பர் கண்டிஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க. பேசிக்காக வந்துட்டு மேல் அவங்களோட இது வந்து என்னதான் ஃப்யூச்சரில் வந்துட்டு வை இல்லாமல் போய் அவங்களால வந்துட்டு ஒரு ஒரு ஆண் வந்து பிறக்க வைக்க முடியாதுன்ற நிலைமை வந்தாலுமே இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவங்களால வந்துட்டு இயற்கையாக அந்த ஒரு விஷயங்களால் ஏற்படுற அந்த நேச்சுரல் ப்ரெக்னன்சின்றது வந்துட்டு அந்த ரேட் குறைஞ்சிட்டே வருது. ரொம்ப அதிகமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறைஞ்சிட்டே வருது. ரீசன்ஸ் நான் வந்து சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆஃப்கோர்ஸ் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. நிறையா நம்ம வந்துட்டு நம்மளுடைய உடல் அமைப்புகள் எதுக்கு வந்துட்டு தகுந்தாப்புல டிசைன் பண்ணப்பட்டிருக்கோ அதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஊரில் நம்ம போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து ஒர்க் பண்ணுற ஸ்டைல்லேருந்து தூங்குற நேரத்துலேருந்து எல்லாமே இப்போ வந்து தலைகீழாக போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மளுடைய அந்த ஒரு டிராபிக்கல் கண்ட்ரி அந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரியே வந்து முதல்ல வேட்டி சட்டை கோமணம் அதெல்லாம் நம்ம கிண்டல் பண்ணுவோம். ஏன்னா கோமணம் கட்டியிருக்கான், ஏன்னா வேட்டி சட்டை அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நமக்கு அதுதான் சிறந்த ஒரு ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பேக் ஆஃப் the mind. அது ஒரு சைடு இருக்கு. அப்புறம் வந்துட்டு ஃபுட்டு, ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுகள் நம்மளோட வேலைக்கு தகுந்தாப்புல சாப்பாடு சாப்பிட்டு இருந்தோம், ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டு இருந்தோம். உணவே மருந்து அப்படின்ற கான்செப்டை பின்பற்றுன ஒரு சமூகம் தான் நம்ம சமூகம். ஆனால் இப்போ அப்படியே டோட்டலாக ஆப்போசிட், அப்படியே அங்கே போய் சாப்பிட்றோம். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் தான், நான் புதுசாக சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. பட் எனிவேஸ் இந்த டாபிக் பற்றி பேசுறதுனால ஜஸ்ட் நான் ரீகால் ஃபேக்டர் நான் பண்ணுறேன். ஸோ அதை தாண்டி மெயினாக வந்துட்டு இந்த தூக்கம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்குது பார்த்தீங்களா. இன்னுமே வந்து சயின்டிஃபிக்காக ஏன் தூக்கம் வருதுன்றதுக்கான ப்ராப்பரான டெஃபினேஷன் யாருக்குமே தெரியாது. ஏன் தூங்குறோன்றது தெரியல. ஆனால் ஏன்னா தூங்கினாலும் உள்ளெல்லாம் வேலை செஞ்சா இருக்கு இல்லைங்களா பேசிக்காக. ஸோ அதனால யாருக்குமே தெரியல. பட் இருந்தாலுமே வந்து தூக்கம் ஒரு ரெஸ்ட் அப்படின்றதும் ப்ராப்பர் ரெஸ்ட்டு. எந்த ரெஸ்ட்டு ப்ராப்பராக நான் வந்து நடு நடுவில் ஒன் ஹவர் தூங்குவேன் அதெல்லாம் கிடையாது. நைட்டு ஒரு eight hours or at least ஒரு செவன் ஹவர்ஸ் வந்து ப்ராப்பராக தூங்குறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஜெனரேஷன் ஆர் இந்த ஒரு காலகட்டங்களில் ரொம்பவே வந்து மாறிட்டே வருது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, நான்லாம் வந்துட்டு ஒரு ரொம்பலாம் போவேன் நான் நான் வந்து பெரிய ஏதோ பூமர் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பட் எனிவேஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு டென் இயர்ஸ் பேக்கே, ஒரு பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆறு அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பேசிக்காக ஊர் சைடில் இருக்கும்போது ஒரு ஒம்பது மணி பத்து மணின்றது ரொம்ப லேட்டு. பேசிக்காக மணி ஒம்போதாவது இன்னும் தூங்கலையா, மணி பத்தாச்சு இன்னும் நீ தூங்கலையா, என்ன பண்ணுற அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த கேள்வி யாரு கேட்டாங்களோ, பேசிக்காக பேரண்ட்ஸ் தான் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, தூங்கலையா தூங்கலையா அப்படிங்கும்போது அவங்களே நார்மலாக தூங்குற அந்த டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணின்றது நடுச்சாமன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்ல எல்லாம் சைட்ல. நடுச்சாமன்றது it's mid night. இப்போ நம்மளுடைய தூக்கத்தை ஆரம்பிக்கிறதே வந்து மிட் நைட்ல தான் ஆரம்பிக்கிறோம். பேசிக்காக மிட் நைட்டுங்கும் போது ஆல்ரெடி அட்லீஸ்ட் ஒரு பாதி ஸ்லீப்பாவது தாண்டி இருக்கணும் இல்லைங்களா, அட்லீஸ்ட் ஒரு பாதி ஸ்லீப் வந்திருக்கணும். ஆனால் நம்ம இப்போ ஆரம்பிக்கிறதே மிட் நைட் தான். ஆனால் காலைல ஆஃபீஸாக வேலைக்கு போன விஷயங்களா இருக்கனால சீக்கிரம் கிளம்பி நம்ம போயிடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டே வரோம். அதுக்கேற்ற மாதிரி அதோட சைடு எஃபெக்ட்ஸும் நம்ம வந்துட்டு எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா வந்துட்டு சின்ஸ் நான் ரொம்ப அவே ஆஃப் ஃப்ரம் the டாபிக்காக போயிட்டு இருக்கணும், சரி டக்குன்னு முடிச்சிடுறேன். சொல்ல வேண்டிய விஷயமே இதான் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அண்ணாவே பார்த்தீங்கன்னா வந்து தூக்கம் அப்புறம் பெருசாக சாப்பிட்றதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ராப்பராக இல்லாமல் ஒரு மாதிரி ஜென்சி அந்த வைப்பில் சுற்றிட்டு இருந்ததுனால வந்து அவருக்கு சுகரே வந்துருச்சு பேசிக்காக. ஸோ தயவு செஞ்சு நான் சொல்ல வரது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபியூச்சரில் வை இருக்குது இல்லை அப்படின்றதெல்லாம் தாண்டி ப்ரெசென்ட்டில் இன்றைக்கி நம்ம நம்ம உடம்பு வந்துட்டு ப்ராப்பராக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறதுல ஒரு சதவீதம் வந்துட்டு ஒரு சதவீதமாக முக்கால்வாசியும் வந்து நம்ம வந்து எஜுகேஷனுக்கும் இந்த ஹெல்த்துக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை வந்துட்டு நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கிறதன் காரணமாக அதெல்லாம் மிச்சம் பண்ணலாம். ப்ளஸ் உங்களுக்கு என்ன எனிவேஸ் அது வந்துட்டு ஒரு உங்கள் உடம்பு ஆர் நம்ம உடம்பு நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும் இல்லைங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்லீப்ஸை வந்துட்டு ப்ராப்பராக வச்சுக்கோங்க, சாப்பிட்றது ப்ராப்பராக வச்சுக்கோங்க, இந்த ட்ரெஸ்லாம் வந்து பார்த்து போடுங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஆண்களாக இருந்தீங்கன்னா வந்துட்டு அந்த உள்ளே போகிற இன்னர்ஸ்லாம் ரொம்ப டைட்டாக போடாமல் கொஞ்சம் ப்ராப்பராக நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போடுங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த ஒரு விஷயமே. So yeah that's it for that's it for today. Boomer டாக்ஸாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பட் எனிவேஸ் இது எல்லாருக்குமே தெரியும் தான். நான் திருப்பி திருப்பி நான் நான் வந்து புதுசாக எதுவும் சொல்கிறேன் அப்படின்றத தாண்டி இதை வந்து ரிமெம்பர் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ. ஏன்னா நிலமை அப்படி தான் போயிட்டுருக்கு, நிறைய பேர் நம்ம கண்ணிலே பார்க்குறோம். ஸோ நம்ம நினைக்கலாம் நமக்கு என்ன அவனுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நமக்கு வரதுக்கான நேரம் ரொம்ப டைம்லாம் ஆகாது. So yeah that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.